விஸ்வா, நான் ஒரு புக்கோட ரேப்பர் ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் கிராஃபிக் நாவல், சபோத்தேங்கிற ஆர்டிஸ்டுடைய Park Bench அப்படிங்கிற ஒரு கிராஃபிக் நாவல். அது வந்து ஒரு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ரேப்பர் தான் அந்த ஃப்ரண்ட் கவர். அது அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நை ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த டார்க்கான ஷேடோ தான் இருக்குது. ஒரு ஒரு மேட்டில் ஒரு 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 சேர், ஒரு Park Bench. அந்த பெஞ்சில் வந்து ஒரு ரெட் கலரில் பலூன் கட்டப்பட்டிருக்கு. ஒரு லோன்லினஸை குறிக்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு செரனிட்டி இல்லாட்டி ரொம்ப ஹாண்டடாக இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இந்த ரேப்பரை பார்த்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நானூறு புத்தகங்கள் வர நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரிஜினலாக பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது. ஆனால் அது ஒரு கர்வமும் கூடன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இந்த இந்த ரேப்பர் பார்க்குறதே எனக்கு ஒரு கர்வமாகவே இருந்துன்னு நினைக்கிறேன். இது பார்த்தோன்னே எல்லாமே உடஞ்சி போச்சு. என்ன அப்படின்னா, அது அது அவ்வளோ ஒரு ஒரு ஃபீல் கொடுத்தது. இது இந்த நாவல் என்னவா இருக்குன்னு இதுக்குள்ளே ஒரு நம்மளை நம்மளையே உள்ள என்கேஜ் பண்ணிருச்சு. இந்த இந்த புத்தகத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். இது நீங்கள் படிச்சீங்களா?
அந்த கேள்விக்கு கரெக்டான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை ரசிச்சிருக்கீங்களா அப்படின்றது தான்.
ம்.
இந்த ஆத்தர் பேர் சரிங்களா, கிறிஸ்டாஃப் ஷாபூட்டே, இதான் அவரோட பெயர். அது இவர் வந்து தன்னுடைய இருபத்தி ஆறாவது இவர் இவர்கிட்ட இருக்கிற மிக பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் மாஸ்டர்களுக்கு தன்னுடைய ட்ரிபியூட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கார் அவர்.
வா.
சரிங்களா? இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தன்னுடைய இருபத் அவர் வந்து ஆக்சுவலா அங்குலேம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ்க்கு வெளியில ஒன்று இருக்குது, ஒரு சிறு நகரம்.
ம்
அங்குலேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோடைய மிகப்பெரிய காமிக்ஸ் அவார்டு கொடுக்குற இடம். அந்த அங்குலேம்ல தான் இவர் வந்து B F A master, Angouleme festival, comics festival, ஜான்வரியோடைய கடைசி வாரத்தில் வார இறுதியில் நடக்கிற ஃபெஸ்டிவல், ஒவ்வொரு வருஷமும் நடக்கும் அது.
ஆங்குலம் ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க.
அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அங்கதான் வந்து படிக்கிறாரு.
ம்.
அவருடைய மாஸ்டர்ஸ் முடிக்கிறாரு. அவர் ஆர்ட்ஸ்ல தான் மாஸ்டர்ஸ் முடிக்கிறாரு. அவர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல முடிச்சுட்டு இருபத்தி ஐந்தாவது வயது இருபத்தி ஆறாவது வயதுல வந்து இவருடைய அந்த முதல் படைப்பு ஆர்த்தர் ரைம்போட படைப்புல இருந்து புத்தகத்தை வெளியிடுறாரு அவர். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா இந்த மோபி டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்திருக்கு இல்லையா, அதை என்னுடைய ஆத்தர் வந்து ஆமா ஹெர்மன் மெல்வில் அவருடையது.
அமெரிக்கன் கிளாசிக்ஸ். மெல்.
அப்புறம் ஜாக் லண்டன், கானகத்தின் குரல், நீங்க கூட இப்போ ஒரு புத்தகம் வெளியிட்டு இருந்தீங்க, அந்த ஜாக் லண்டன், இந்த மாதிரி அவரு.
ம். ஆமாம்.
அப்புறம் பெனோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பிரெஞ்சு படைப்பாளி, இவங்களுடைய படைப்புகளை எல்லாம் அவர் இன்ஸ்பயர் ஆகி அதை அவர் வந்து கிராஃபிக் நாவலாக வெளியிடுறாரு அவர்.
ம் ம் ம். ஓ,
ஆனா நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க ஒரு நானூறு புத்தகத்துக்கு மேல வெளியிட்டு இருக்கேன், ஆனா இந்த ஒரு அட்டைப்படம் மாதிரி நம்மளால வெளியிட முடியலையேன்னு ஒரு ஆத இல்ல ஒரு குற்ற உணர்ச்சியா, இல்ல ஆதங்கமா, இல்ல ஒரு கலையை ஆஹ் சரண்டர் ஆயிட்டீங்களா?
சரண்டர் ஆயிட்டேன்.
அதுல தப்பே கிடையாது. ஏன்னா சமகாலத்தில் நம்ம வாழற இந்த காலத்தில் மிகச்சிறந்த படைப்பாளிகளில் ஒருவராக இவர் கருதப்படுகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு மாஸ்டர் கிட்ட, ஒரு மேஸ்ட்ரோ கிட்ட இவரை மாதிரி பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுறது வந்து உங்களுடைய அந்த ஆர்வத்தை தான் காட்டுதே தவிர்த்து நம்மளுடைய குறைபாடா இதை நான் கருதல. ஏன்னா தமிழ்ல நான் பார்த்த புதிய அலை புத்தக பதிப்பாளர்கள்ல ஆஹ் உங்களுடைய புத்தகங்களுடைய அட்டைப்படங்கள்ல ஒரு வித்தியாசம் இருக்கும், ஒரு மெனக்கடல் தெரியும்.
ம்.
பார்த்திபன் மாதிரி நான் வித்தியாசமா பண்ணணும்னு இல்லாமல் அந்த கண்டென்ட்டுக்கு நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை நீங்க உள்ள கொண்டு வரீங்க. இவருடைய படைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாலு படைப்புகள் வந்து ஆஹ் இவருடைய சிக்னேச்சர்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
இந்த படைப்புக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் பெஞ்ச் வந்து ஆஹ் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம். ஓ! ஓ!
சரிங்களா? எக்ஸாக்டா இயர் ஞாபகம் இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்ல வந்திருக்கும் அது. இதற்கு முன்னாடி அவர் ஒரு படைப்பு ஒண்ணு பண்ணியிருக்காரு. அதை பத்தி நம்ம வேதநாயகம் கூட நம்ம கிட்ட முன்னாடி கொஞ்சம் பேசிட்டு இருந்தார் அவர்லாம்.
ம்.
அது அலோன், அலோன்.
நேத்து கூட பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமா, இந்த அலோன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அது ஒரு சைலண்ட் காமிக். அது ஆஹ் ஷாபூட்டே வந்து என்ன நம்புறாருனாக்கா, காமிக்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷுவல் மீடியம்.
ம், ம், ம்.
இந்த வார்த்தைகளுக்கு இடம் ரொம்ப குறைவு, ஒண்ணுமே மிக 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 அவசியம் என்றால் மட்டுமே வார்த்தைகளை யூஸ் பண்ணணும்னு நம்புவார். அந்த அலோன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நைன்டி பர்சன்டேஜ் சைலண்டா இருக்குல்ல, அதையும் தாண்டி ஒரு படி மேல போய் இந்த பார்க் பெஞ்ச்ல அவர் என்ன பண்றாருனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சைலண்டா இருக்கிறார் அவர். எல்லாமே ரொம்ப மினிமலிசம் ஆர்ட் ஒர்க். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ் அப் இருக்கும், ஒரு மிட் ஷாட் இருக்கும், ஒரு லாங் ஷாட் இருக்கும். இந்த கேமரா நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது மிஷ்கின் வந்து சொல்லுவார் அவர்லாம், அது அந்த லென்ஸை ஒருத்தன் எப்படி யூஸ் பண்ண தெரியறானோ அவன் தான் மிகச்சிறந்த கேமராமேன்.
ம். ம்.
அந்த கேமராமேனை எப்படி யூஸ் பண்ண தெரியறானோ அவன் தான் மிகச்சிறந்த டைரக்டர் அப்படின்வாங்க அவங்க. அந்த ஆங்கிள் படி பாத்தீங்கன்னாக்கா ஷாபுத்தே வந்து அவருடைய ஆங்கிள்களையும் அவருடைய கோணங்களையும் பார்வைகளையும் மிகச் சிறப்பான முறையில் யூஸ் பண்ணுவார். பார்க் பெஞ்ச் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பார்க்ல இருக்கிற ஒரு மரத்தாலான உட்டன் பிளேட்டுகள்லாம் நடு நடுவில் வச்சு நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல முன்னெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பெஞ்ச் அது. கிட்டத்தட்ட முந்நூறு பக்கங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த புத்தகம். அது ஃபுல் சைலண்ட். அது அந்த பார்க் பெஞ்ச் தான் கதையோட ஹீரோ, அதனோட பார்வையில தான் கதை நடக்கும். இங்க கதைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுவும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த புத்தகம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ரெண்டு பதின் பருவத்தினர், தமிழ்ல டீனேஜர்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஒரு பையன் வந்து உட்காந்து ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஐ போட்டு ஆர்டின் சிம்பிள் போட்டு I love you அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவான் அவன். அப்படி அந்த அந்த மரத்துல அவன் அந்த பேனா கத்தி வச்சு கிறுக்கிட்டு இருக்கும்போது அவனோட கை விரல் கட்டுப்பட்டு ரத்தமா வரும். அது அந்த பொண்ணு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஓடுவாங்க. இந்த இதை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு பக்கங்கள்ல இந்த இந்த ஒரு சீனை மட்டுமே வச்சிருப்பாரு. Mid shot, close up shot, அந்த பையனோட கண்ணு எக்ஸ்ட்ரீம், இந்த பொண்ணு அவனை வியந்து பாக்குற விதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம். அது அதே மாதிரி இன்னொரு வியப்பான ஒரு காட்சி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆஹ் ஒரு ஒரு வயதான ஆதரவற்ற ஒருவர், அவர் பார்க்ல தங்கியிருப்பார். நம்மளும் பாத்தீங்கன்னா நிறைய பார்க்ல இருப்பாங்களா. அந்த முதியவர் ஒருத்தர் வருவாரு, அவரை துரத்துற ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் வருவாரு. அந்த முதியவர் பார்க்ல தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய் அவரை சுத்தி சுத்தி வரும். முதல் நாள் அதை சுத்திட்டு கம்முன்னு போயிடும். ரெண்டாவது நாள் வந்து அது அந்த நாய் வந்து அவர் காலை தூக்கி அவர் மேல உச்சா போகும். இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு மூணு பாட்டிங்க வருவாங்க. அந்த மூணு பாட்டிங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெகுலரா அந்த பார்க்ல போறவங்க எல்லாம் அவங்க வந்து வணக்கம் சொல்லுவாங்க, இப்படி தலையை இப்படி டாஃப் பண்ணுவாங்க, கேப் எடுத்துட்டு இவரும் இப்படி பண்ணுவாங்க. போனதுக்கு அப்புறமா வார்த்தைகளே இருக்காது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது போறானே அவன் யார் தெரியுமா, என்ன பண்ணான் தெரியுமா அவன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்கள பத்தி ஒரு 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 கதைகளை பேசுவாங்க அவங்கள பத்தி எல்லாம். அது ஆனா அவங்க இருக்கும்போது ம் அப்படின்னு ஒரு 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 மரியாதையா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம்,
அது இந்த பாட்டிகளை வச்சே ஒரு மூணு நாலு எபிசோடு போகும். ஒரு பொண்ணு போகும்போது இந்த பாட்டிகளை எப்படி ரியாக்ட் பண்றாங்க, ஒரு ஆள் போகும்போது எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு அழகான எபிசோடு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு அறுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து வயது கொண்ட இரண்டு ஐ மீன் இருவர் வராங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதெல்லாம் அது அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்னதா ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாரு, அதுல ஒரு பிளம் கேக் இருக்கும். அந்த பிளம் கேக் எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஒரு வார்த்தையும் இல்லை, ரொம்ப க்ளோஸ் அப் ஷாட்டும் இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்க.
ம்.
அந்த பிளம் கேக் எடுத்து ஆளுக்கு பாதியா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போறாங்க. இது இதுதான் வந்து ஏன் நம்ம வந்து ஷாபு தேவை கொண்டாடணும் அப்படின்றதுக்கான மிக சிறந்த உதாரணம். அவங்க நடந்து போவாங்க. முதல்ல நார்மல் ஷாட்டா வச்சிருப்பாரு, அது சிலுவேட்ல மாத்துவாரு. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே டார்க்ல அப்படியே போவாங்க. அந்த சிலுவேட் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிட் ஷாட், லாங் ஷாட் அப்படியே போகும். அதெல்லாம் அது வாழ்க்கை அப்படியே போகுது. ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து இந்த இந்த உலகத்துல இருந்து போக போறாங்க. ஆனா அவங்களோட அந்த இனிமையான நினைவுகள் நம்ம எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். ஆனா அவர் அது ரொம்ப அழகா சொல்லிடுறாரு. அவர் இவங்க இப்படிதான் இவங்க வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு பார்க் பெஞ்சோட பார்வையில ஒருத்தன் ஜாகிங் ஓடுறவன் ஒருத்தன் வருவான். அவன் என்ன பண்ணுவான்னாக்கா, மத்தவங்க பார்க் பெஞ்ச் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்றது வேற ஒண்ணு இருக்கும்.
ம்.
ஜாகிங் ஓடுறவன் என்ன பண்ணுவான்னா, அவனோட கால் ஷூ எடுத்து வச்சு அங்க வந்து அவன் லேசை கட்டுவான், அந்த கையை வச்சு கொஞ்சம் இப்படி ரெஸ்ட் எடுப்பான்.
கால தூக்கி லேஸ் பாக்குது.
இப்படி ஒவ்வொருத்தருக்குமான சில பேர் வந்து ஒரு பிசினஸ் மேன் கோட் சூட் எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாருன்னா வேகமா வருவார். ஒவ்வொரு நாளும் இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா, நாட்கள் மாற மாற அந்த பார்க் பெஞ்ச் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கும். ஆட்கள் மாறுறாங்க, காட்சிகள் மாறுது, ஒரே ஆளோடைய approach to the park bench மாறும்.
அடையா ஃப்ராக்மெண்ட்ஸ். ஆ நிறைய ஃப்ராக்மெண்ட்ஸ்.
ஆமாம், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ.
சோ இதை இதை இது வந்து சத்தியமா சொல்றேன், நம்ம ஒரு முந்நூறு பக்கம் எழுத்துக்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை உட்காந்து ரெண்டு மணி நேரத்துல படிச்சிடலாம், மூணு மணி நேரத்துல படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை நீங்க எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் நான்கு மணி நேரம் உட்காந்து ரசிப்பீங்க.
அடடடா.
இப்போ அந்த அட்டைப்படம் நீங்க எடுத்துக்கோங்களேன். அது இந்த அட்டைப்படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பலவித இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபுல்லா சிலுவெட்டு, ஒரு பார்க் பெஞ்ச் இருக்குது.
ஒரு நிமிடம். சிலுவெட் அப்படிங்கிறது வந்து
நம்ம தமிழ்ல வந்து சில் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அதனுடைய ஒரிஜினல் ப்ரொனவுன்சியேஷன் சிலுவெட்டு. இதை சொன்னது என்னுடைய நண்பர் அஜய் அஜய் பழனிசாமி.
இது உங்ககிட்ட சொல்ல சொன்னது ஒருத்தர், அவர் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, ஓகே, சரிங்களா. சோ அந்த அந்த பார்க் பெஞ்சோட அட்டைப்படம் இருக்கு பாத்தீங்களா, இதை மட்டுமே நானும் அஜயும் உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கோம். நம்ம ஒரு லாக்டவுன் முடிஞ்ச டைம் காலகட்டத்துல வேன் நார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஃபிக் நாவலை பத்தி நம்ம ரெண்டு பேருமே பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா?
வேணாம். அதோட அட்டை படத்தை பத்தி பேசியிருக்கோம்.
அந்த அட்டைப்படம் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட், கதையை சொல்லிருச்சு நமக்கு அதெல்லாம் அது சரிங்களா. இவர் அவங்களுக்கெல்லாம் அப்பா, தாத்தா.
சரிங்களா? ஒரு மேஸ்ட்ரோ. நம்ம நம்ம இவர் இவர் வாழும் காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இவருடைய படைப்புகளை நம்ம வந்து ரசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றதே வந்து மிகப்பெரிய நம்ம we are all gifted to have come across.
காட்ஃபாதர். இவரை பத்தி நீங்க எழுதியிருக்கீங்களா சபோத்தை பத்தி?
இல்லைங்க, ஷாபூத்தை பத்தி பேசியிருக்கோம், பட் எழுதவில்லை.
ம். இன்னும் எழுதல.
விரைவிலேயே எழுதுவோம்.
எழுதுவோம்.
ஆமாம். ஸோ நீங்கள் மறக்காம படிக்க வேண்டிய, மன்னிக்கவும் தவறான வார்த்தை பிரயோகம், ரசிக்க வேண்டிய புத்தகம் வந்து the park bench,
Chaboute, Chaboute.
Chaboute, Christophe Chabouté.
okay, நன்றி.